பல்வேறு காலகட்டங்களில் ஒரு இக்கட்டான காலகட்டத்தில் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்த ஜனநாயகமும் இந்தியாவில் இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி இன்றைக்கு எழுந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட் அளித்த ஐந்து நபர் அரசியல் சாசன அமர்வு, சிறப்பு அமர்வு, பேசாமல் அது குடோன்லேயே இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரியான தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை கொடுத்து கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம், கூட்டாட்சி, மாநில சுயாட்சி என்ற தத்துவத்திற்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலான தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். Cooperative federalism versus coercive centralism, மையப்படுத்தப்பட்ட சர்வாதிகாரத்திற்கு ஆதரவான தீர்ப்பாக இந்த தீர்ப்பு அமைந்திருக்கிறது. As soon as possible அப்படின்னா ஒரே இங்கிலீஷ் வேர்டு. இதுக்கு டிக்ஷனரியில் போய் பார்த்தீங்க அப்படின்னா கூடிய சீக்கிரம்னு இருக்கும். கூடிய சீக்கிரம் BJP ஆளக்கூடிய மாநிலம் அப்படின்னா அது கூடிய சீக்கிரம் ஒரு நாள் இல்லை ஒரு வாரம் இல்லை ஒரு மாதம். எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள் என்று சொன்னால் மூன்று வருஷம். இப்படிப்பட்ட டிக்ஷனரியிலே நான் பார்த்ததே இல்லை. இப்படி ஒரு அர்த்தம் டிக்ஷனரியில் இருக்கான்னு தெரியல. இந்த அர்த்தம் சுப்ரீம் கோர்ட் நீதிபதிக்கு தெரியலை அப்படின்றத அவங்க ஒத்துக்கிட்டு இருக்காங்க. சொல்ல மாட்டோம் அப்படின்னு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. இது எப்படி ஏற்றுக்கொள்வதுன்னு தெரியல. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இன்றைக்கு ஒரு தீர்ப்பு அனுப்பி சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்டேட்டஸ் கோவா கண்டினியூஸ், பழைய நிலைமை தொடர்கிறது என்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது. அரசியல் சாசன சட்டத்தில் மூன்று வழிமுறைகள் இருக்கிறது. கவர்னர் மாநில அரசு இயற்றக்கூடிய மசோதாவை ஏற்றுக்கொள்ள வேண்டும், கையெழுத்து போடணும். இல்லை என்றால் திருப்பி அனுப்பி கிளாரிஃபிகேஷன் கேட்கணும். இல்லைன்னா பிரசிடெண்ட்டுக்கு அனுப்பணும். இதுதான் மூணு. இந்த மூன்றை தவிர நான்காவது உங்களுக்கு இல்லைன்னு சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருக்கு. நானும் தான் இல்லை இல்லை அரசியல் சாசன சட்டத்திலே நாலாவது இல்லை. அந்த நிலைமையை இன்றைக்கு ஒரு வாய்ப்பை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகள், மக்களின் எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய மாநில அரசுகள் இன்றைக்கு அதை சட்டமன்றத்தின் மூலமாக சட்டமாக நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பினால் அந்த ஆளுநர் எவ்வளவு காலம் வேண்டுமானாலும் கிடப்பில் போடலாம் என்ற விதி எப்படிப்பட்ட ஒரு சர்வாதிகார சூழலுக்கு இந்தியாவை இட்டுச் செல்கிறது என்பது மிகவும் வருத்தத்துக்குரியது, கண்டனத்துக்குரியது. இந்த நிலையில்தான் இன்னைக்கு அமைச்சர் கூட சொன்னார், எஸ்ஐஆரில் நீங்கள்லாம் பிஸியாக இருக்கீங்கன்னு. கிரவுண்ட் லெவலிருந்து வரக்கூடிய ரிப்போர்ட் களத்தில் இருப்பது திமுக நண்பர்கள் மட்டும்தான் சொல்கிறாங்க மக்களோடு. ஏன்னா இந்த எஸ்ஐஆர் பெரிய தொல்லையாக இருக்குது. இந்த எஸ்ஐஆர் ரெண்டாயிரத்தி ரெண்டில் என்ன டேட்டா எஸ்ஐஆர் எடுத்தானா இல்லையானு யாருக்காவது தெரியுமா? தெரியாது. ரெண்டாயிரத்தி ரெண்டில் இடம் மாறி இருப்பாங்க, ஊர் மாறி இருப்பாங்க. தூத்துக்குடி, திருநெல்வேலி, சென்னையில் வந்த ஃப்ளட்டு, நாலு மாவட்டத்தில் வந்த ஃப்ளட்டில் பாதி டேட்டா போயிருக்கும். இத்தனையும் இந்த டேட்டா கொடுத்தா தான் ஃபார்மை தப்பாக தப்பு இல்லாமல் ஃபில்லப் பண்ணால் தான் உங்களுக்கு ஓட்டுரிமை உண்டு, இல்லை என்றால் இல்லை என்று சொல்லும் பொழுது ரெண்டாயிரம் கோடி செலவழிச்சிருக்க எலெக்ஷன் கமிஷன் எலக்ட்ரல் ரோல் டேட்டா பேஸை உருவாக்குறதுக்கு ரெண்டாயிரம் கோடி செலவழித்த எலெக்ஷன் கமிஷன்ட்ட ஒவ்வொரு முறையும் ஓட்டர் ஐடி அடிக்கிறாங்க, ஓட்டர் ஐடி இஷ்யூ பண்ணுறாங்க. நம்மகிட்ட ஓட்டர் ஐடி இஷ்யூ பண்ணும்போது ஏற்கனவே ஏற்கனவே டேட்டா வாங்கியிருக்காங்கல்ல. நம்ம ஓட்டர் ஐடியை கொடுத்தா எங்கள் அப்பா என்ன ஓட்டர் இருக்கு இருக்குது, எங்கள் அப்பாவுடைய ஓட்டு என்ன, எங்கள் தாத்தாவுடைய ஓட்டு என்ன, எல்லாத்தையும் டீட்டெயில் கொடுக்க வேண்டிய பொறுப்பு அவனுக்குள்ளே இருக்குது. ரெண்டாயிரம் கோடி செலவழிச்சவன்ட்ட டேட்டா இல்லை. நம்ம வந்து டேட்டாவை பத்திரமா பாதுகாக்கணும்னா உனக்கு ஓட்டு இல்லை. அஸ்ஸாமில் எஸ்ஐஆர் கிடையாது, எஸ்ஆர் தான். இன்டென்சிவ் ரிவிஷன் கிடையாது. நீங்கள் உங்கள் டேட்டா மட்டும் ஃபில்லப் பண்ணி ஆள் இருந்தால் இல்லைன்னா இருந்தால் ஏற்றுக்குவான், இல்லைன்னா இல்லைன்ட்டு போயிடறான் அஸ்ஸாமில். ஆனால் எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களில் இந்த எஸ்ஆர் எஸ்ஐஆர் என்பதை கொண்டு வந்து கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு சதித்திட்டத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறது இந்த எலெக்ஷன் கமிஷன். இந்த எஸ்ஐஆர் மட்டும் இல்லை, ஏங்க ஒரு நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, நாலரை ஆண்டு காலத்தில் ஆன்டி இன்கம்பன்சி தமிழ்நாட்டில் வந்துருச்சுன்றான். நாலரை ஆண்டு காலத்தில் இத்தனை நலத்திட்டங்களை செய்த பின்பு ஆன்டி இன்கம்பன்சி தமிழ்நாட்டில் வந்துச்சான். இருபது ஆண்டு காலம் பீகாரில் ஆட்சி அமைத்திருக்கிறார் நிதிஷ்குமார். நான் நிதிஷ்குமாரோட நெருங்கி பழகியவன். பல்வேறு காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினெண்டு முறைக்கு மேலே அவரோட போயிருக்கோம். டாக்டர் கலாம் வந்து நிதிஷ்குமாருடைய கேபினெட்டில் அட்ரஸ் பண்ணியிருக்காரு, சட்டசபையில் பேசியிருக்காரு.
பன்னிரெண்டு முறை போயிருக்கோம். இருபது ஆண்டு கால ஆட்சியில் பதினைந்து பதினான்கரை ஆண்டு காலம் நிதிஷ்குமார் ரெட்டை இன்ஜின் சர்க்கார், பிஜேபியினுடைய கூட்டணியோட ரெட்டை இன்ஜின் சர்க்கார். ஐந்தரை ஆண்டு காலம்தான் நிதிஷ்குமார் வந்து சோலோவா இல்லைன்னா காங்கிரஸ் பிஜே ஆர்ஜேடி கம்பெனியோட ஆட்சி அமைச்சிருக்கார். இந்த பதினாலரை ஆண்டு காலத்தில் கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலம் ஆண்டு பீகார் மக்களை அறுபத்தாறு சதவீதம் வறுமை கோட்டு கீழே வச்சிருக்கார். எவ்வளோ பெரிய கிரேட் பாருங்க. அறுபத்தாறு சதவீதம் வறுமை கோட்டு கீழே வச்சிருக்கார். டாக்ஸ் டெவல்யூஷனில் தமிழ்நாட்டுக்கு நாலு புள்ளி ஜீரோ செவன் பர்சன்ட், பீகாருக்கு பத்து பர்சன்ட், உத்தரப்பிரதேசத்திற்கு பதினேழு பர்சன்ட். டாக்ஸ் டெவல்யூஷனில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் மட்டும் உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுத்த நிதி ஏழரை லட்சம் கோடி, பீகாருக்கு கொடுத்த நிதி நாலு புள்ளி இருபத்தி மூணு லட்சம் கோடி, தமிழகத்திற்கு வந்த நிதி ஒன்று புள்ளி ஏழு ரெண்டு கோடி. இவ்வளோதான். இதை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டில் ஆட்சி நம்ம நடத்தணும், நம்ம மக்களுக்கு நலத்திட்டங்களை செய்யணும், எல்லாம் பண்ணணும். ஆனால் நாலு லட்சம் கோடியை வாங்கிட்டு அறுபத்தாறு சதவீத மக்களை வறுமை கோட்டுக்கு கீழே வைத்து கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோவில் பதினேழு பர்சன்ட், தமிழ்நாடு ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட். தனிநபர் வருமானம் அறுபத்தி ஆறாயிரம் ரூபா, இந்தியாவுடைய தனிநபர் வருமானம் ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபா, தமிழ்நாட்டுடைய தனிநபர் வருமானம் மூன்றரை லட்சம். இப்படி பல்வேறு நிலைகளில் அனைத்து பராமீட்டர்ஸ்லையும், அது சட்டம் ஒழுங்காக இருக்கட்டும், அது ஆட்சி முறை நிர்வாகமாக இருக்கட்டும், அது ஊழலாக இருக்கட்டும், எல்லா துறையிலையும் அதாள பாதளத்துக்கு கொண்டு சென்ற பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் BJP கூட்டணி இருநூத்தி ஐந்து தொகுதிகளில் வெற்றி பெற முடியும் என்று சொன்னால் யாராவது நம்ப முடியுமா? யாராவது நம்ப முடியுமா? இது எப்படி சாத்தியம்? அது அமித்ஷாவுக்கும் ஞானேஷ்குமாருக்கும் மோடிக்கும் தான் வெளிச்சம். இவர்கள்தான் இதை செய்திருக்கிறார்கள். நல்லா நினச்சிக்கோங்க, கிரவுண்ட் லெவலில் ஒரு ஈக்குவேஷன், பத்தாயிரம் ரூபா எல்லாருக்கும், எழுபத்தஞ்சு லட்சம் மகளிருக்கு பத்தாயிரம் ரூபான்னு சொல்லி அதை நூற்றி நாற்பது ஒரு கோடியே நாற்பது லட்சம் பேருக்கு பத்தாயிரம் ரூபா கொடுத்தாச்சு. எலெக்ஷனுக்கு முன்னால் model code of conduct announce பண்ண உடனே கொடுத்தாச்சு. நம்ம மாதம் மாதம் கொடுத்துட்ருக்கோம், ஆயிரம் ஆயிரம் மாதம் மாதம் கொடுத்துட்ருக்கோம். இங்கே இது உரிமை தொகையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது, உண்மையான உரிமை தொகை இது. இது தேர்தலுக்காக கொடுக்கப்பட்ட தொகை அல்ல.
இன்னொரு பக்கம் முஸ்லீம்களையும் யாதவர்களையும் தனிமைப்படுத்தி எக்ஸ்ட்ரீம்லி பேக்வர்ட் கிளாஸ் கிட்டத்தட்ட முப்பத்தாறு சதவீதம் இருக்கிறார்கள் பீகாரில். அதர் பேக்வர்ட் கிளாஸ் இருபத்தி ஆறு இருபத்தி மூணு சதவீதம், ஃபார்வர்டு கிளாஸ் பதினஞ்சரை சதவீதம், யாதவர்கள் பதினாலரை சதவீதம், எஸ்சி எஸ்டி ஒரு பதினெட்டு சதவீதம். இதில் முஸ்லீம்களையும் யாதவர்களையும் தனிமைப்படுத்தி இவர்களையெல்லாம் ஒற்றுமைப்படுத்துகிறது மாதிரி படுத்தி இதுவரைக்கும் பாசிட்டிவ் சோசியல் ஜஸ்டிஸ்ன்னு நாங்கள் அனைத்து ஜாதிக்கும் நாங்கள் அதிகாரம் கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கான். இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியதோ இல்லை பீகாரில் இருக்கக்கூடிய மற்ற ஜாதியை சேர்ந்தவர்களுக்கு அரசியல் அதிகாரம் கொடுத்ததா BJP என்று சொன்னால் ஜீரோ கிடையாது. ஒன்லி ஓட்டு பாலிடிக்ஸ் மட்டும்தான் அங்கே நடக்குது. இதை தாண்டி எஸ்ஐஆரில் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கப்பட்டு டிராஃப்ட் டிராஃப்ட் ரெசல்யூஷனில் டிராஃப்ட் லிஸ்ட்டில் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கப்பட்டு ஃபைனல் லிஸ்ட்டில் நாற்பத்தஞ்சு லட்சம் பேராக குறைத்து இருபத்தி ரெண்டு லட்சம் பேரை ஆட் பண்ணி கிட்டத்தட்ட ஆறு லட்சம் இஸ்லாமியர்களை ஒட்டுமொத்தமாக நீக்கியிருக்கிறார்கள். ஒரே வீட்டில் எண்ணூறு பேர் உள்ள வீடு பத்து வீடு, பத்து பேர் இருக்கக்கூடிய வீடு ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் வீடு. மொத்தம் அந்த ஓட்டு எண்ணிக்கை மட்டும் மூன்றரை கோடி ஓட்டு. எப்படி பிளாட்டன்ட் வயலேஷன், டோட்டல் வயலேஷன் கேட்கறதுக்கு நாதி இல்லை. இதை ஒட்டுமொத்தமாக உண்மையாக செய்கிறார்கள். செய்த பின்பு ஹரியானாவில் இருபத்தஞ்சு லட்சம் ஓட்டை திருடி இருபத்தி ரெண்டாயிரம் ஓட்டில் ஜெயிச்சாருன்னு ராகுல் காந்தி பிரசன்டேஷன் கொடுத்தார். மகாராஷ்டிராவில் ஓட்டு திருடு, கர்நாடகாவில் ஓட்டு திருடு, பீகாரில் ஓட்டு திருடு, டெல்லியில் ஓட்டு திருடு, இத்தனையும் நடந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் தான் அவங்க வந்து அவர்களுக்கு வாட்டர் லூ காத்து கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய ஒரு அதற்கு காரணம் இங்கே கூடியிருக்கக்கூடிய நீங்கள்லாம் தான் அது காரணம்னு நினைக்கிறேன். உங்களையெல்லாம் தயார்படுத்தியிருக்கக்கூடிய மேடையில் இருக்கக்கூடிய அமைச்சர் உட்பட அனைத்து தலைவர்களும் அதற்கு காரணமாக இருக்காங்க. ஆனாலும் நண்பர்களே, மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய தருணம். இந்த அனைத்து டாக்குமெண்ட்டும் கொடுத்தாலும் ரிசல்ட் எங்கிட்ட தான் இருக்கு.
அனைத்து டாக்குமெண்ட்டும் நீங்கள் கொடுத்தாலும் ரிசல்ட் எங்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லும் பொழுது, அப்படிப்பட்ட சூழல் வந்தால் ஒட்டுமொத்தமாக மிகப்பெரிய ஒரு எழுச்சி போராட்டத்தை தமிழகம் மட்டுமல்ல இந்தியா முழுக்க செய்ய வேண்டிய தேவை இன்றைக்கு அனைத்து அரசியல் கட்சிகளிடம் இருக்கிறது, திமுகவுக்கும் இருக்கிறது. அப்படிப்பட்ட தேவை இருக்கிறது. இன்றைக்கு ஒரு போராட்டம் நடத்துவதாலோ ஆர்ப்பாட்டம் நடத்துவதாலோ இந்த சர்வாதிகார கூட்டத்தை நாம் ஒன்றும் செய்துவிட முடியாது என்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் உச்சநீதிமன்றத்தை கட்டுக்குள் வைத்திருக்கிறார்கள், எலெக்ஷன் கமிஷன் அவர்களது கட்டுப்பாட்டில், சிபிஐ அவர்களது கட்டுப்பாட்டில், இடி அவர்களது கட்டுப்பாட்டில், அனைத்தும் கட்டுப்பாட்டில். ரஞ்சன் கோகாய், சந்திரசூட் வரிசையில் இன்றைக்கு பி ஆர் கவாயும் ஒன்று ஆளாக இணைந்திருக்கிறார். எவ்வளவு பெரிய துயரமான ஒரு சம்பவம். இப்படிப்பட்ட நிலை சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகளே என்ன தீர்ப்பு சொல்லுவது, எது நியாயமாக செய்வது என்பதை தெரியாமல் செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதை என்ன சொல்றது? இப்படிப்பட்ட சூழல் இருக்கிறது. ஐயாயிரம் ஓட்டுகளுக்கு கீழே திமுக ஜெயிச்சது ஏழு தொகுதி, மொத்தம் பத்து தொகுதி ஐயாயிரம் ஓட்டு கீழே. ஐயாயிரத்திலிருந்து பத்தாயிரம் தொகுதி, பத்தாயிரம் ஓட்டுக்குள்ள திமுக ஜெயிச்சது நாற்பத்தி ஆறு தொகுதி. பத்தாயிரத்திலிருந்து இருபதாயிரம் ஓட்டில் ஜெயிச்சது நூற்றி ஆறு தொகுதி. இந்த தொகுதி தான் அவங்களுடைய கண்ணு. இந்த தொகுதி தான் அவர்களுடைய கண்ணு. நீக்கிறாங்களோ இல்லையோ, பீகார் தொழிலாளர்கள், யூபி தொழிலாளர்கள் சேர்க்கப்படுவார்கள். சேர்ப்பதில் கவனமாக இருக்க வேண்டும். இதில் இன்னொரு கோரிக்கையை நான் அமைச்சர் முன்பாக இருக்கும் பொழுது சொல்கிறேன். எங்கெல்லாம் இப்படிப்பட்ட சேர்க்கை நடைபெறுகிறதோ வட மாநில தொழிலாளர்கள் வந்து போறவனுக்கெல்லாம் ஓட்டுரிமை வழங்குவது மிகவும் அரசியலில் ஆபத்தான குற்ற ஆபத்தான செயல், ஜனநாயகத்துக்கு மீறிய செயல். அங்கேயும் ஓட்டு போடுவான், இங்கேயும் ஓட்டு போடுவான். இப்படிப்பட்ட சூழல் இருக்கிறது. பாதி தொழிலாளர்கள் நமது தமிழ்நாட்டு முதலாளிகளிடம்தான் வேலை பார்க்கிறார்கள். எலெக்ஷனுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னால் ஓட்டர் ஐடி எல்லாம் ஆஃபீஸில் சரண்டர் பண்ணிரு, எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு ஓட்டர் ஐடியை வாங்கிட்டு போ, இல்லைன்னா உனக்கு வேலை இல்லைன்னு சொல்லி அனுப்பணும். அப்படிப்பட்ட சூழலை செய்தால்தான் இந்த ஒரு கோடி ஓட்டிலிருந்து நாம் தப்பிக்க முடியும். இல்லை என்றால் ரிசல்ட் மாறும். மிகப்பெரிய ஜாக்கிரதையாக இருக்கணும். இது வேற வழி இல்லை. ஜனநாயகத்தின்படி நீங்கள் போன அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நம்ம முதல்வர் ரொம்ப பெருந்தன்மையான முதல்வர். எல்லாவற்றையும் ஒரு ஜனநாயக ரீதி. நேற்று ஒரு நியூஸ் படித்தேன்.
என்ன நியூஸ் அப்படின்னா, தினத்தந்தியில் ஒரு நியூஸு, ஒரு குழந்தையினுடைய நான்கு குழந்தை நான்கு குழந்தை தந்தை இறந்து விட்டார். அந்த செய்தியை தினத்தந்தி பப்ளிஷ் பண்ணுது. அதை பார்த்த உடனே முதல்வர் ஃபோன் பண்ணி அந்த குழந்தைகளுக்கு நான் உங்களுக்கு கவலைப்படாதீர்கள், நான் உங்களுக்கு அப்பாவாக இருப்பேன், உங்களை பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லக்கூடிய அந்த பிஞ்சு மனம், அந்த அன்பு மனம் அவருக்கு வந்திருக்கிறது என்று சொன்னால் அவர்தான் தமிழகத்தினுடைய முதல்வர், தமிழகத்தினுடைய குழந்தைகளுக்கு ஏழைகளுக்கு அப்பாவாக இருக்கக்கூடியவராக இருக்கிறார் அவர். அது மட்டும் இல்லை, சின்ன குழந்தைகளிலிருந்து பெரிய ஆள் வரைக்கும் அன்பு சோலைன்னு ஒரு திட்டம், எப்படிப்பட்ட அருமையான திட்டம். பெரியவர்கள் இன்றைக்கு நியூக்ளியர் ஃபேமிலி ஆகிப்போச்சு. நியூக்ளியர் ஃபேமிலியில் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் தனியாக இருக்கக்கூடிய சூழல் ஏற்படுகிறது, மன உளைச்சலுக்கு ஆளாகிறார்கள். பையனும் பொண்ணும் வெளிநாட்டில் வெளி மாநிலத்தில் வெளி ஒர்க் பண்ணுறாங்க, இவங்க தனியாக இருக்காங்க என்பதை அறிந்து அவர்களுக்கு என்று ஒரு அன்பு சோலை என்ற ஒரு திட்டத்தை கொடுத்து குழந்தை முதல் பெரியவர்கள் வரை அனைவரையும் அன்பு பார்வையோடு பார்க்கக்கூடிய இதயம் கனிந்த ஒரு முதலமைச்சராக, ஒரு மனிதாபிமானமிக்க முதலமைச்சராக தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் விளங்கி கொண்டிருக்கிறார். வேறு யார் இருக்கா? நான் எதிர்த்து பார்க்குறேன், கண்ணுக்கு எதிர்த்து பார்க்குறேன். ஓகே, ஈக்குவலண்ட்டாக யாராவது இருப்பாங்களான்னா ஒருத்தரும் கண்ணுக்கு தெரியல, ஒருத்தரும் தெரியல. அதிமுகவில் யாராவது இருப்பாங்கன்னு பார்த்தா எம்ஜிஆருக்கு அப்புறம் யாரும் இல்லை இங்கே. ஓகே, சரி, வேற கட்சியில் யாராவது இருப்பான்னு பார்த்தா எல்லாம் தனக்கு என்ன, நான் எப்படி ஆட்சி அமைக்கிறது, நான் எப்படி ஊழல் பண்ணுறது, இதுதான் பார்க்குறான ஒழிய மக்களை பற்றி சிந்திக்கக்கூடிய ஒரே முதல்வராக தமிழக முதல்வர் இருக்கார். அப்போ பாராட்டி தானே ஆகணும், பாராட்டி தான் ஆகணும், வேற வழி இல்லை. நான் இந்தியா முழுக்க அனைத்து மாநிலங்களுக்கும் பயணப்பட்டிருக்கேன். கோவா டமன் டியூ மட்டும் போகலை, மற்ற கோவா போயிருக்கேன், டாமன் டியூ மட்டும் போகலை. எல்லா மாநிலத்திலையும் பார்த்துருக்கேன். எல்லா மாநிலத்தினுடைய வளர்ச்சி பதினைந்து சட்டமன்றங்களுக்கு ஒரு வளர்ச்சி திட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பை அப்துல் கலாம் அவர்கள் அவருடன் இணைந்து செய்திருக்கிறேன். இந்தியாவிலேயே புதுமை பெண், தமிழ் புதல்வன், நான் முதல்வன் என்ற திட்டங்களை கொடுத்து இந்தியாவிலேயே சரித்திர சாதனை படைத்த ஒரே முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். அப்போ பாராட்டி தானே ஆகணும். அப்துல் கலாம் கனவு கண்டார். நூற்றி ஐம்பது மில்லியன், பதினைந்து கோடி இளைஞர்கள் உலக தகுதி பெற்ற ஸ்கில் பெற்ற தனித்திறன் கொண்ட இளைஞர்களாக உருவாக்க வேண்டும் என்ற கனவை அப்துல் கலாம் அவர்கள் கொடுத்தார். அதை செய்யணும். அதுக்கப்புறம் தான் நேஷனல் ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷனை உருவாக்குது மத்திய அரசு. அப்துல் கலாமுடைய ரிபப்ளிக் டே அட்ரஸுக்கு பிறகு தான் அந்த நேஷனல் ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷனை உருவாக்குச்சு. இது வரைக்கும் மோடி தலைமையில் உருவாக்கப்பட்ட எண்ணிக்கை இந்தியா முழுக்க அறுபத்தி ரெண்டு லட்சம், தமிழ்நாடு மட்டும் நாற்பத்தி ரெண்டு லட்சம் பேர் இளைஞர்களை ஸ்கில் உள்ளவர்களாக மாற்றியிருக்கிறது தமிழ்நாடு. எங்கெங்க பார்ப்பீங்க? இன்னைக்கு இருக்கக்கூடிய artificial intelligence revolution, A I ரெவல்யூஷனில் ஒரு அணு ஆயுத போர் ஏற்படுத்தக்கூடிய தாக்கத்தை விட, ஒரு கொரோனா பயோ வார்ஃபேர் ஏற்படுத்தக்கூடிய தாக்கத்தை விட ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏற்படுத்தக்கூடிய வேலை இழப்பு மிகப்பெரிய இழப்பாக இருக்கும் என்று கணக்கிடப்பட்டிருக்கிறது. அந்த வேலை இழப்பு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் மட்டும் உலக அளவில் அஞ்சு லட்சம் பேர் வேலை இழந்திருக்கிறார்கள். அஞ்சு லட்சம் பேர். இந்த வேலை இழப்பில் இன்னைக்கு படிக்கக்கூடிய இளைஞன், தமிழகத்தில் படிக்கக்கூடிய இளைஞன், இளம்பெண், இவர்கள் தகுதி பெற்றவர்களாக உருவாக வேண்டும் என்ற சிந்தனையோடு மூன்று வருடத்திற்கு முன்பாக அவர்களுக்காக நான் முதல்வன் திட்டத்தை கொண்டு வந்து இரண்டாயிரம் இண்டஸ்ட்ரீஸ் இதை இணைத்து நாற்பத்தி ரெண்டு லட்சம் ஸ்கில்லை உருவாக்கிய சரித்திர சாதனம் படைத்த அமைதியாக இருக்கக்கூடிய முதல்வர் தமிழக முதல்வர் அவர்கள். அப்போ அவரை பாராட்டி தானே ஆகணும், கண்டிப்பாக பாராட்டி தான் ஆகணும். யார் பண்ணியிருக்கா? பாதி பேரை தற்குறியாக மாற்றிக்கிட்டு இருக்கான். இளைஞர்களை தற்குறியாக மாற்றிக் கொண்டிருக்கிறான் ஒரு பக்கம், ஒரு பக்கம் அந்த தற்குறிகளை எல்லாம் தன்மானம் மிக்க தலைவனாக மாற்றிக் கொண்டிருக்கிறார் தமிழக முதல்வர் அவர்கள். இந்த வித்தியாசத்தை முதல்ல நம்ம பொதுமக்களாகிய தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். வெறும் ஆயிரம் ரூபாய் பணம் கொடுப்பது மட்டுமல்ல, இந்த குழந்தைகளுக்கு, பெண்களுக்கு, மாணவர்களுக்கு இந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்து உலகத்தில் போட்டி போட்டு வளரக்கூடிய வாய்ப்பை உருவாக்கக்கூடிய ஒரே ஒரு அரசாக இந்த தமிழக அரசு திகழ்கிறது. அது மட்டுமா, ஹெல்த் கேர் அப்படின்னா தமிழ இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களும் இங்கு வந்து மா சுப்பிரமணியம் என்ன செய்கிறாருன்னு பார்த்துட்டு போகிற அளவிற்கு ஒரு ஹெல்த் கேரில் இல்லந்தேடி மருத்துவம், அனைவருக்கும் மருத்துவம், எந்த பிரச்சனைனாலும் நாற்பத்தொரு பேர் கரு கரூரில் மரணமடைந்த போது அனைத்து அமைச்சர்களும் மா சுப்பிரமணியம் உட்பட செந்தில் பாலாஜி, மா சுப்பிரமணியம், அன்பில் மகேஷ், முதல்வரே நேரடியாக சென்று அந்த களத்தில் ஈடுபட்டிருந்தார். அன்னைக்கு மட்டும் அவர் போகாமல் இருந்திருந்தா அவர் போகாமல் இருந்திருந்து, மா சுப்பிரமணியம் சார் அப்போ தான் வந்திருக்கார் நினைக்கிறேன், அவரும் போகாமல் இருந்திருந்தா நாற்பத்தோரு பேர் உயிர் மரணம் நூறாக மாறியிருக்கும், நூறாக மாறியிருக்கும். ஒரு மிகப்பெரிய துயரம் ஏற்பட்டிருக்கும். கரூரில் இருக்கக்கூடிய வசதிகள் மட்டும் வைத்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்க முடியாது. கொஞ்சம் விட்டிருந்தாருன்னா மூணு நாள் தமிழகமே தீப்பற்றி எரிந்திருக்கும். ஒரு வீடு, பனையூர் வீடு காலியாயிருக்கும். ஓகே, இதை செய்திருந்தால், ஒரு தாளாந்திர அரசியல்வாதியாக இருந்தால் தமிழக முதல்வர் இதை செய்திருப்பார். அவர் தமிழக முதல்வர், அனைவருக்குமான முதல்வர். எனவேதான் அந்த உயிரிழப்பை தடுத்தார், அமைச்சர்களை அனுப்பினார், விரைந்து முடித்தார், அரசியல் பண்ண மாட்டேன் என்று சொன்னார். இப்படிப்பட்ட ஒரு பக்குவம் கொண்ட தலைவர் யாரு கிடைப்பா? இது தமிழகத்திற்கு கிடைத்திருப்பது ஒரு வரப்பிரசாதம் தான். இதை மக்கள் மறந்தால் மிகப்பெரிய ஒரு சிக்கலில் செல்ல வேண்டிய சூழல் ஏற்படும் என்பதை ஒவ்வொருத்தரும் உணர வேண்டும். அது மட்டும் இல்லை, ஒரு சைடு குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம், இன்னொரு சைடு பெரியவர்களுக்கு அன்பு சோலை திட்டம், மாணவர்களுக்கு திட்டம், மருத்துவ இல்லம் தேடி க இல்லம் தேடி மருத்துவம், டெலிமெடிசன், நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ், இப்படி இத்தனை திட்டங்களையும் கொடுத்து இந்த தமிழகத்தினுடைய ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸை உயர்த்தி, வாழ்க்கை தராதரத்தை உயர்த்தி, தமிழ்நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சியை இரட்டை இலக்கத்திற்கு கொண்டு வந்த ஒரே முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள், பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது பர்சன்டேஜ். அது மட்டுமல்ல, ஜெயலலிதா அவர்கள், எடப்பாடி அவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்த பத்தாண்டு கால ஆட்சியில் கொண்டு வந்த அந்நிய முதலீட்டினுடைய எம்ஓயு மட்டும் கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி. ஆனால் உண்மையா தமிழ்நாட்டிற்கு வந்த பணம் அந்த அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் கோடியில் வந்த பணம் வெறும் அறுபத்தி ஏழாயிரம் கோடி. ஆனால் நாலரை ஆண்டுகளில் தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள், திரு டி ஆர் பி ராஜா, திரு நிதியமைச்சர் அனைவரும் சேர்ந்து திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் அந்நிய நாட்டு முதலீடு வந்த பணம் பதினோரு லட்சம் கோடி. நான் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஜெயலலிதா அவர்களுக்கு இந்த விஷன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ என்ற திட்டத்தை கொடுக்கும் பொழுது பதினைஞ்சு லட்சம் கோடி பத்து ஆண்டுகளில் நீங்கள் அந்நிய நாட்டு முதலீட்டை கொண்டு வந்தால் இந்தியா தமிழ்நாட்டினுடைய பெர் கேபிட்டா இன்கமை எட்டு லட்சமாக உயர்த்த முடியும். பத்தாண்டுகள் அதற்கு கடுமையாக உழைத்து இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சியை நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்ற இலக்கை நிர்ணயித்து கொடுத்தேன். ஆனால் அந்த இலக்கை நாலரை ஆண்டுகளில் கொண்டு வந்திருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின் என்று சொன்னால் தமிழகம் வளர்ச்சி பாதையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதா இல்லையா? அப்ப இந்த விஷயம், இந்த கருத்து மக்களுக்கு சென்று சேர வேண்டும். இந்த பதினோரு லட்சம் கோடி உள்ள வந்திருக்கு. இன்னொரு ஐந்து ஆண்டு காலம் அவருக்கு அந்த ஆட்சிக்கான வாய்ப்பு கிடைக்குமானால் கண்டிப்பாக இருபது லட்சம் கோடியை எட்டும். தமிழகம் இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சியை அடையும். நண்பர்களே, இன்னைக்கு சொல்றான் குற்றச்சாட்டு, ஓல்டு பென்ஷன் ஏன் கொடுக்கல? ஓல்டு பென்ஷன் கொடுக்கல, காரணம் நிதி சுமை. ஓல்டு பென்ஷன் கொடுக்குறேன்னு திமுக மேனிஃபெஸ்டோல சொல்லியிருக்கு. கண்டிப்பாக இந்த பொருளாதாரத்தை சீர்படுத்தினால் மட்டும்தான் வரியை வைத்து ஒரு அரசை நடத்துபவர்கள் நல்ல அரசாட்சியாக இருக்க முடியாது. வளர்ச்சியை உருவாக்கிய அரசை கொண்டு வருபவர்கள் தான் நல்ல அரசாட்சி கொடுப்பவர்கள். அந்த வளர்ச்சிக்கான விதையை இந்த ஐந்து ஆண்டுகளில் வித்திட்டவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். இது அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு தொடர்ந்தால் ஓல்டு பென்ஷன் தானாக வரும். ஜாக்டோ ஜியோ அரசு ஊழியர்களது கோரிக்கைகள் தானாக நிறைவேறும். இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு என்று சொல்கிறார்கள். சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு என்று சார் எஸ்ஐஆர் எங்களுக்கு வேண்டும், எங்களுக்கு வந்து சார் வேண்டாம் சாரி வேணும் என்று கேட்டாங்க. சாரி வேணும்னு கேட்டாங்க போர்டை வச்சுக்கிட்டு. ஓகே, அதுக்கு சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டான். இன்றைக்கி தனக்குன்னு பிரச்சனை வந்தோடனே சிபிஐ விசாரணை எதுக்கு, லோக்கல் போலீஸ் விசாரிச்சா போதும்னாங்க. இன்னைக்கு தனக்குன்னு பிரச்சனை வந்தோடனே சிபிஐயில் போய் மாட்டி குடுமி அங்கே மாட்டிக்கிச்சு. அது ரெண்டாவது விஷயம். இப்படி கேட்டவர்கள் சட்டம் ஒழுங்கு திரு மு க ஸ்டாலின் ஆட்சியில் இருபத்தி நான்கு லாக்அப் டெத் நடந்திருக்கிறது, மிகப்பெரிய ஒரு சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு என்று சொன்னார்கள். நான் கேட்டேன், எடப்பாடி ஆட்சியில் நானூற்றி எண்பத்தி நாலு லாக்அப் டெத் நடந்திருக்கு, கேட்டையான்னு கேட்டேன். லாக்அப் டெத் நடப்பது எவ்வளவு குறைக்க முடியுமோ அவ்வளவு குறைத்திருக்காங்க. எடப்பாடி ஆட்சியில் மூன்றரை லட்சம் கிலோகிராம் கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. திரு மு க ஸ்டாலின் ஆட்சியில் ஆறரை லட்சம் கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டு அதுக்கு மேலேயும் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் அதையும் ஒடுக்கக்கூடிய நடவடிக்கையில் திரு முதல்வர் அவர்கள் இறங்கி இருக்கிறார்கள். பிரச்சனை இருக்கு, போலீஸுக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு பிரச்சனை இருக்கு. இன்வெஸ்டிகேஷன் ஒரு தனி விங்கே வரணும், இன்வெஸ்டிகேஷன் தனி விங்கு இருக்கணும். அந்த இன்வெஸ்டிகேஷன் விங்கு மற்ற எந்த ஆக்டிவிட்டிலையும் இருக்கக்கூடாது. அப்படின்னா ஸ்ட்ரென்த்தை கூட்டணும், நல்ல ட்ரைனிங் உள்ளவங்களை அப்பாயின்ட் பண்ணணும்.
இதெல்லாம் செய்ய வேண்டியதற்கு என்ன வேணும்? நிதிச்சுமை தான் காரணம். அந்த நிதிச்சுமை எப்போ சரியாகும்? இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சி தொடர்ந்து பத்தாண்டுகளுக்கு நடந்தால் அது சாத்தியப்படும், இது நடக்கும். அப்ப என்ன அர்த்தம்? எதெல்லாம் செய்ய முடியலையோ அது காரணம் மத்திய அரசினுடைய பாராமுகம். மத்திய அரசுடைய டேக்ஸ் டெவல்யூஷனில் டேக்ஸ் டெவல்யூஷனில் நம்மளுக்கு மன்மோகன் சிங் இருந்த காலத்தில் டேக்ஸ் டெவல்யூஷனில் நம்மளுக்கு வந்த பணம் செவன்டி ஃபைவ் பர்சன்ட், மோடியினுடைய ஆட்சியில் நம்மளுக்கு வந்த பணம் முப்பத்தி ஆறு பர்சன்ட், அவ்வளோதான். இதை வைத்துக்கொண்டு இத்தனையும் செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனவே நண்பர்களே, கண்டிப்பாக ஒரு இது மட்டும் இல்லை, திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டராகவும் சிறப்பு திட்ட அமலாக்கத்துறை அமைச்சராகவும் பதவியேற்று இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து கலாம் சார் இருக்கும்போதும் ஒலிம்பிக்கில் இந்தியா தங்கப்பதக்கம் வாங்க வேண்டும் என்று சொன்னால் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும், ட்ரைனிங் வேணும், அவங்களுக்குரிய தளவாட ஜாம், அவங்களுக்குரிய எக்யூப்மெண்ட்ஸ் வேணும், ஸ்போர்ட்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் வேணும், ப்ராப்பரான ஃபுட்டு வேணும், அவங்களுக்கு தேவையான இன்சென்டிவ் கொடுக்கணும், அவங்களுக்கு தேவையான வேலைவாய்ப்பில் வாய்ப்பு கொடுக்கணும். இத்தனையும் செய்தால் நடக்கும் என்று அப்துல் கலாம் எல்லா மாநில அரசுக்கும் சொல்லியிருக்கார். அதை திரு உதயநிதி ஸ்டாலின் இங்கு செயல்படுத்தி இருக்கிறார். கிட்டத்தட்ட நாற்பது ஸ்டேடியம் அவுட் ஆஃப் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நாற்பது ஸ்டேடியத்தை உருவாக்கியிருக்காங்க. ஒவ்வொரு கிராமத்திற்கும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கிராமங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் கிட்ட கொண்டாந்து கொடுத்துருக்கார். ரிசர்வேஷன், இந்த ரிசர்வேஷன் சிஸ்டம், அவங்களுக்கு தேவையான இன்சென்டிவ் சிஸ்டம், இதெல்லாம் வந்து சாதனை படைத்து சரித்திரம் படைத்திருக்கிறார் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு அமைச்சர்களும் சிரமேற்கொண்டு செயல்பட்டு கொண்டு வருகிறார்கள் திரு முதல்வர் அவர்களது தலைமையில். இப்படிப்பட்ட சூழல்ல எப்படிப்பட்ட ஒரு நிலையை நாம் எய்த வேண்டும் என்ற உணர்வோடு இந்த எஸ்ஐஆரை மீறி, இவர்கள் செய்யக்கூடிய தகுதித்தங்களை மீறி வெற்றி பெற்றால்தான் தமிழகம் பிழைக்கும்.